ஹாய் வீவர்ஸ், நீங்கள் பார்க்குறது வந்துட்டு மின்ட் ஸ்ட்ரீட் சவுகார்பேட்டில் இருக்கிற செல்லம் மில்க் டிப்போ தான். இங்கே வந்து வகை வகையான ஸ்நாக்ஸ் கிடைக்குது. அதில் மெயின் இம்பார்ட்டன்ட் வந்து இந்த சுட சுட இருக்கிற குலாப் ஜாமுன். highlight இங்கே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா விதவிதமான bun butter jam. நம்ம வந்து bun butter jam தான் நம்ம சாப்பிட்ருப்போம். இங்கே வந்துட்டு பாருங்கள், இப்போ bun butter jam கொடுக்குறாங்க தானே. இங்கே வந்து பலதரப்பட்ட வகையில் ஜாம் பன் வந்து கொடுக்குறாங்க. செம, சொல்லத்துக்கு வார்த்தைகளே கிடையாது அந்த அளவுக்கு. இங்கே என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா bun butter jam ஒன்று இருக்குது. See how nicely displayed வச்சு கொடுக்குறாங்க. பால்கோவா bun butter jam இருக்குது. இது பாருங்கள், பால்கோவா. இது சாப்பிட்ருக்குறீங்களா? பால்கோவா bun butter jam இருக்குது. Gulab jamun bun butter jam இருக்குது. Gulab jamun bun butter jam இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள், குலாப் ஜாமுன் வைப்பாங்க. இது பாருங்கள், ஹை, அந்த எல்லோயிஷ் கலர் ஒயிட்டுக்கு எவ்வளோ இருந்து பால்கோவா வந்து சூப்பருங்க, சூப்பரோ சூப்பர். எங்கேயுமே டேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டேங்க. சென்னை சைடு தான் அடிச்சுக்க ஆளே கிடையாது செல்வம் மில்க் டெப்போவை. அந்த அளவுக்கு தரமாக இருக்குது. வர மக்கள் எல்லாருமே வந்து இது அடிமை, இந்த bun butter ஜாமுக்கு அடிமை, கோவாக்கு அடிமை, ரஸ்மலாய்க்கு அடிமை. அது மாதிரி வந்துட்டு இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சூடான பாதாம் பால் இருக்குது. பாதாம் பாலுக்கு அடுத்தது இது முடிச்சிட்டு உடனே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மக்கள் வந்த உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு 2 பிளேஸ் குலாப் ஜாமுன், சுட சுட குலாப் ஜாமுன் அப்படியே கட் பண்ணி வாயில் வச்சா போதுங்க, அப்படியே உள்ளே இறங்கிடுங்க. அடுத்தது வந்து மக்களை கவரக்கூடியது இந்த bun butter jam தான். வகை வகை 7-8 ஐட்டம்ஸ் இருக்குது bun butter ஜாமில். சென்னை சிட்டியில் இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. டேஸ்ட் லெவல் வந்துட்டு வேறு லெவல் டேஸ்டெல்லாம். நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த ஷாப் ஒன்றும் தெரியாமல் இருக்குது. இது டாக் ஆஃப் the city இந்த bun butter jam Sowcarpet main ஸ்ட்ரீட்டில். ஸோ 7-8 வகையான bun butter jam கிடைக்குது இங்கே. அது முடித்து வந்த உடனே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாதாம், இது பாருங்கள், ரஸ்குல்லா மிக்ஸ், இந்த குலாப் ஜாமுன் மிக்ஸ். குலாப் ஜாமுனை வந்து 2 குலாப் ஜாமுன் எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குலாப் ஜாமுனை 2 பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு கொடுக்குறாங்க பாருங்கள், வேறு லெவல். இதெல்லாம் நீங்கள் வந்து சொன்ன பத சாப்பிட்டா தான் உங்களுக்கு வந்துட்டு இதோட இதுவே தெரியும். அருமை அருமை அருமை, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த மாதிரி வந்து சென்னை சிட்டியில் வந்துட்டு இது மாதிரி கிடையாது. 149 மெயின் ஸ்ட்ரீட்டு சவுகார்பேட்டில் தான் இருக்குது செல்லம் மில்க் டெப்போ. இங்கே வந்துட்டு highlight வந்து நான் சொன்னது ப்ரெட்டு, bun butter jam, பாதாம் பால். இதுக்குன்னு ஒரு கிரேஸ் மக்கள் வந்து சுற்றிட்டே இருக்கிறாங்கங்க இந்த பாதாம் பாலுக்கும் இந்த bun butter ஜாமுக்குமே. பாருங்க, இப்படி கூட நகரவே மாட்டேன்றாங்க, எங்களை வந்து வெளியில் விடவே மாட்டேன்றாங்க. அந்த அளவுக்கு சாப்பிட்டுட்டு வெளியில் வர்றது கூட கஷ்டம். ரோடு 2 சைடுமே வந்து டிராஃபிக் ஜாம் ஆகிடுது. மக்கள் வரவங்க எல்லாருமே வந்து இந்த bun butter jam, பாதாம் மில்க் சுட சுட சுட, ப்ளஸ் வந்து highlight வந்துட்டு குலாப் ஜாமுன், சுட சுட குலாப் ஜாமுன். அப்படி ஸ்பூனில் கட் பண்ணால் போதுங்க, 2 பீஸாக வந்துடும். இவங்க வந்து செய்கிறதே வந்து வித்தியாசமாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பிளேட்டில் வந்து இவங்க டெக்கரேட் பண்ணி கொடுக்கறது பெரிய highlight. ரெண்டாவது இந்த அண்ணன் பாருங்கள், பால் பாதாம் பாலை சூப்பராக இது பண்ணுவார். ஆற்றுறதும் சரி, பால் போட்டு கொடுக்குறதும் சரி, ப்ளஸ் பால் போட்டு முடிஞ்ச பிறகு ஒரு ஒரு கிளாஸ்லேயும் அந்த ஆடை, பால் ஆடை, அந்த ஏடு இருக்கு இல்லையா, அந்த ஏடு போட்டுட்டு அதுக்கு மேலே சர்க்கரை போட்டு கொடுக்குறாங்க. வார்த்தைகளே இல்லை. பாருங்கள், பக்கத்தில் பக்கத்தில் நானும் எனக்கு மிஞ்சி நீ கிடையாது, உனக்கு மிஞ்சி நான் கிடையாதுன்னு இந்த ரசகுல்லா இந்த 2 பேருமே வந்துட்டு அந்த அளவு மக்களை கொள்ளை கொள்கிறாங்க. வரவங்க அத்தனை பேருக்குமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப்பு. ரொம்ப சந்தோஷமாக நம்ம என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். நமக்கு தேவையானது ஆஸ் யூஷுவலாக சாப்பிட்றத விட வித்தியாசமாக சாப்பிடலாம். டேஸ்ட் வைஸ் அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ரெண்டாவது வந்து இந்த வரவங்க அத்தனை பேருக்குமே highlight வந்து இங்கே இருக்கிற ஷாப்பில் இருக்கிற எல்லா ஐட்டமே வந்துட்டு ரெண்டாவது ஃப்ரெண்ட்லி, ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ஸோ நிறைய மக்கள் வந்து அவங்களும் ஃப்ரெண்டு ரிலேஷன்ஸ் எல்லாரும் வந்துட்டு சாரி வந்துட்டு இருக்காங்க. என்னென்ன இருக்குதுன்றது இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். சாட் ஐட்டமில் ஒரு 10-12 வெரைட்டி கொடுத்துருக்காங்க. பன்னில் ஒரு 7-8 வெரைட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு குலாப் ஜாமுன், அதுக்கப்புறம் வந்துட்டு பால், அப்படி மிஞ்சி மிஞ்சி போனீங்கன்னா சமோசா. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஐட்டம் இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா, கச்சோடி, சமோசா, பேல்பூரி, என்ன ஐட்டம் கேட்டிங்கனாலும் அந்த ஐட்டம் கொடுப்பாங்கங்க. சன்னா வேறு விதங்க. மசாலா வந்து எங்கேயுமே பார்க்காத மசாலா சூப்பர். இந்த மசாலாவுடைய சன்னா சேர்க்குறதும் ஆகட்டும், கச்சோடியோட சேர்க்குறதும் ஆகட்டும், அந்த உருளைக்கிழங்கு பேல் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாரு, அதுவும் ஆகட்டும் செம. இந்த பாருங்கள் பிளேட்டில் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு பிளேட் சாப்பிட்டாலும் வயிறு நிறைஞ்சிடும் சார், உண்மையில சொல்கிறேன். அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்துட்டு நீ நான் போட்டு போட்டுட்டு வரான். இந்த தம்பி ஆத்துறதுக்கே காசு கொடுத்துடணும். இந்த தம்பி ஆற்றிட்டு பாருங்கள், பால் ஏடு போடுறான் பாருங்கள், எப்படி போடுறான் பாருங்கள். போட்டுட்டு அதில் சர்க்கரை போட்டு தருவான். ஆ ஆ ஆ இது சொல்கிறப்ப எனக்கு இருக்குது. நான் குடித்தப்ப உங்களுக்கு எப்படி ஃபீலிங் இருந்திருக்கும் இல்லை? மறக்காமல் மக்களே எல்லாரும் வந்து சவுகார்பேட்டைக்கு படையெடுங்க. நான் பெற்ற இன்பம் வையகம் பெற என்ற மாதிரி இந்த சூடான ரசகுல்லா சாப்பிட்டு வந்து இப்படி திரும்பின உடனே பன் பட்டர் ஜாம் பல விதத்துலேயும் அது சாப்பிட்டு முடித்து வந்த உடனே இந்த பாதாம் பால் சுட சுட வித் ஆடை சர்க்கரை மக்கள் எல்லாரும் இது பண்ணாங்க. அது முடிஞ்சு முடிஞ்சு வந்த உடனே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஐட்டமு, சமோசா இருக்குது, கச்சோடி இருக்குது, பேல் இருக்குது, அதை தவிர பானிபூரி ஐட்டம்ஸ் இருக்குது, நிறைய ஐட்டம். இது இருக்குது இது இல்லைன்னு கிடையாது, எல்லா ஐட்டமும் இருக்குது. ஒரு புடி பிடிக்கலாம், ஆனால் வித்தின் பட்ஜெட்டில் இருக்கும். என்ஜாய் பண்ணலாம். இங்கே வந்தீங்கன்னா ஃபேமிலி வித் ஃப்ரெண்ட்ஸு அந்த அளவுக்கு வந்துட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குறாங்க மக்களை வந்துட்டு. மக்கள் எல்லாருமே வந்து வாயில் வந்துட்டு இந்த சத்தம் வரும் தெரியுங்களா, அப்படின்னுட்டு. அந்த உச்சி கொட்டாத ஆள் எதுவுமே கிடையாதுங்க. அந்த ரசகுல்லாவாக இருக்கட்டும், குலாப் ஜாமுனாக இருக்கட்டும், இந்த பால் ஏடு வந்து சாப்பிட்டுட்டு அந்த தலையை இது பண்ணிட்டு ஒரு ஷேக் பண்ணாங்க பாருங்க. ஐயோ, சின்ன பசங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தான். ஒரு சிலர் வந்துட்டு அந்த பால் வந்து குடிக்கிற ஸ்டைலே வித்தியாசமாக இருக்கும். ஒரு வித சவுண்டு உருன்னு குடிச்சிட்டு இருந்தேன். அது வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டுட்டு வந்ததுலேயே எங்களுக்கு வந்து இந்த பன் பட்டர், இந்த பன் பட்டர் பால்கோவா மறக்கவே முடியாது, குலோப் ஜாமுன் மறக்கவே முடியாது. என்ன இந்த மாதிரி எத்தனை ஐட்டம் வச்சுருக்கிறாங்க ஐயா, கணக்கிலே இல்லை. பாருங்க மக்கள் பாருங்க, படம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் கொஞ்சம் தான் இருக்கிறாங்க, எதிர்த்த ரோட்டில் வேறு நின்றுட்டு இருக்கிறாங்க மக்கள். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ரொம்ப user friendly, neat and clean, budget friendly. இதுதான் இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி. இங்கே வந்து நிறைய sweet item, apart from this sweet item கூட இருக்குது. இதெல்லாம் நான் கூட உங்களுக்கு highlight பண்ணி காட்டியிருக்கிறேன் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இந்த மாதிரி நல்ல நல்ல காணொலி மூலிமா நான் உங்களை சந்திப்பேன். அப்புறமாட்டு வந்து ஒரு ஒருத்தரும் வந்து கமெண்ட் பண்ணவே மாட்டேன்றீங்க. தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அப்போ தான் நான் இந்த மாதிரி புது புது வீடியோக்களை உங்களுக்கு நான் கொண்டு வருவேன் மக்களே. என்ன மக்களே, பார்க்குறப்ப எப்படி இருக்குது? நீங்களும் தயாராகிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பால்கோவா பன்னு சாப்பிட்றதுக்கு, ரசகுல்லா பன் சாப்பிட்றதுக்கு, குலாப் ஜாமுன் பன் சாப்பிட்றதுக்கு, bun butter jam, gulkand bun, chocolate bun, ஐயோ சொல்ல வார்த்தைகளே இல்லை. என்ன கேட்டாலும் இல்லைன்ற பதிலே வராது இந்த செல்லம் மில்க் டிப்போவில். மறந்துடாதீங்க, சவுகார்பேட்டைனாலே செல்லம் மில்க் டிப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். அதே நேரத்தில் இந்த SHORT'S 2DAY like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இந்த மாதிரி நல்ல நல்ல காணொலி மூலிமா நான் உங்களை சந்திப்பேன். திரும்பவும் என்ன சொல்ல வரேன்னா, திருப்பி நான் சாப்பிட்டுட்டேன். இந்த குலாப் ஜாமுனை பார்க்குறப்ப இன்னொரு பிளேட் சாப்பிட்லாமான்னு தோணுது. 25 ருபீஸ் தாங்க, ஜஸ்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. நீங்கள் எல்லாத்தையும் கொண்டு போனீங்கன்னா within 100 rupees, 120 rupees you can enjoy a lot. அந்த அளவுக்கு வந்து இதுவாக இருக்கும். மக்கள் எல்லாருமே வந்து நீ நானுன்னு போட்டி போட்டுட்டு வந்துட்டு நின்றுட்டு உக்காந்துட்டு பார்சல் வாங்கிட்டு சாப்பிட்டு போவாங்க. ஒரு ஒருத்தர்கிட்டையும் ஒரு ஒரு விதமான ஆக்ஷன்ஸ் இருக்கும். அந்த சாப்பிட்றப்போ ஒரு சந்தோஷம் இருக்கிறது, ஒரு க்ரன்ச்சி இருக்கிறது. அதுக்குன்னு கிரேஸ், இந்த கடைக்குன்னே வந்து ஃபேன்ஸ் நிறைய இருக்கிறாங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.